வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்காலி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வரக்கூடிய பார்த்துட்டு இருப்பீங்க அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராஜி முறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகளை போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி போகாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது உங்களோட ஜாதகத்திலோட கிரகத்தின் தன்மை என்ன அது தகுந்த மாதிரி உங்களுடைய கர்மா உங்கள் வாழ்க்கையில் எப்படி வந்து சாதகமான சம்பவங்களாவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்க போகிறது துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அதே சமயத்தில் கோச்சார முறையில் சனி குரு கேது பயிற்சிகள் எப்படி ஒரு தாக்கத்தை உங்களோட ராசிக்கு கொடுக்க போகிறார் அதே சமயத்தில் மாத கிரகம் ஆகிய சூரியன் செவ்வாய் சுக்கரன் புதன் எல்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு பயிற்சி பெறும் பொழுது எந்த தாக்கத்தை உங்க ராசிக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வரக்கூடியங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்ன ஒரு பலாபலன்கள் இருக்க போகக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சோ த தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும் நீங்க அதனால் பயன்பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்போது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல நீடித்திருந்து ஒன்பதாம் பார்வையா ராசியை பார்ப்பது நல்ல விஷயம் அதே சமயத்துல சனி வந்து இரண்டாம் இடத்துல இருந்து பாத சனியாக இன்னும் ஒரு ஏழு எட்டு அஞ்சாறு மாதத்தில் மாசத்துல வந்து ஏழரை நாடு சனியிலிருந்தே விலகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்கள் அந்த ரெண்டு கிரகமும் எந்த மாற்றமும் டிசம்பர் மாதம் பெற போறதுல எந்த பயிற்சியும் இல்லை அதே சமயத்துல ராகு கேதும் நீடித்து மூன்றாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் நீடித்திருக்க போகிறார் கேது குருவின் பார்வையுறது பரவாயில்லை சிறப்பு இப்ப மாத கிரகம் ஆகிய சுக்கரன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் இதுவரை லாவஸ்தானத்தில் இருக்க சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்லை ஏன்னா அந்த ராஜோகாதிபதி சுக்கரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்துல பார்க்கும் பொழுது பண விஷயத்துல பாத்தீங்கன்னா குடுக்கல் விஷயத்துல கொஞ்சம் பாசிட்டிவா வருது அதர் பீப்புள்ஸ் மணினால நம்ம வருது லோன் மூலமாக சில மேன்மை வருது சில எஜுகேஷன் லோன் எதிர்பார்க்கக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை வருது குடுக்கல் வாங்கல கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கு ஒரு உயில் எழுதி அந்த உயிர் மூலமா நாங்கள் வரக்கூடியதா இருக்கட்டும் பூர்வீக சொத்தா இருக்கட்டும் அப்பா மூலமா வர சொத்தா இருக்கட்டும் மனைவி மூலமா வரக்கூடிய சொத்தா இருக்கட்டும் வம்பு வழக்கெல்லாம் இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பாசிட்டிவா வரக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பா டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்ல இருந்து வரக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல நீடித்து ராசியுமே பார்க்கறனால கொஞ்சம் இல்லற விஷயங்கள் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் ஏன்னா சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்து ராசியை பார்ப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணும் கொஞ்சம் வேகத்தோட விவேகமாக இருக்கிறது சிறப்பு அதே சமயத்துல வியாபாரம் அது மாதிரி சில விஷயத்துல பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பங்குதாரர்களோட கொஞ்சம் கவனத்துடன் செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாணவர்களுக்கு நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இதே மாதிரி இளம் வயதியர் பெண்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாரோட பணகரம் என்னங்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக டிசம்பர் மாசம் தேவைப்படுகிறது மகராசிக்காரர்களுக்கு அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த சூரியனே வந்து பதினொன்னாம் இடத்துல பதினாறாம் தேதி வரைக்கும் இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அவரும் வருது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அட்டமாதிபதியே வந்து பன்னெண்டுக்கு வரும்பொழுது டிராவலிங் ஒரு விசா கிடைச்சி வெளிநாடு போறது வெளிநாடு போய் படிக்க கூடணும் எதிர்பார்க்கறவங்களுக்கு விசா கிடைக்கிறது ஒரு குட் நியூஸ் கிடைக்கிறது வேலை விஷயமா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் மாறுறவங்க இன்னொரு நாடுல இருந்து இன்னொரு நாடு மாறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு பொது பலனாக ஒரு கோச்சாரத்தில் இருக்கு தசா புக்திகள் அதை சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல சுக்கரன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ராசிக்குள்ளே வர்றது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செலவுகளாக இருக்கட்டும் ஒரு டிராவலிங்கா இருக்கட்டும் ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக ஒரு பெனிஃபிட்டோ ஒரு நிதி நிலைமையில் ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த கட்ட உயர்வை நோக்கி போகக்கூடிய மாதமாக அடுத்த வருஷம் புத்தாண்டு எண்டாக இருக்குது பாத்தீங்கன்னா சுக்கரன் இருக்கிற பயிற்சிகளும் சூரியனோட பயிற்சிகளும் எல்லாமே நல்லா இருக்கு புதன் நீடித்து பதினொன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறப்போ புதன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான கிரகம் மகர ராசி ஆறுக்கும் ஒன்பது குடிவன் பாகிஸ்தான அதிபதியே வந்து பதினொன்னாம் இடங்கிற இருந்து குரு பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து அப்பா மூலமாக பெனிஃபிட் பூர்வீகம் மூலமா பெனிஃபிட் ஐடி சாப்ட்வேர் அக்கௌன்ட்ஸ் தகவல் தொடர்பு டெலிகம் டாக்குமெண்டேஷன் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா படித்து அவங்க இப்போதான் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரைமுக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே ப்ரிப்பரேஷன் பண்ணி கான்ஃபிடன்ஸ் வரக்கூடிய அமைப்பு வந்து மகராசிங்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து குரு பார்ப்பை பெறுவது பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி சொன்ன புதன் துறையில் நல்லா மேன்மை பெறக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு பப்ளிசிட்டி பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இது மாதிரி வந்து பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் லைனில் இருக்கிறவங்க எல்லாத்துலையும் க அமைப்பு நல்லா இருக்குது ஸோ சுக்ரன் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல புதன் பதினோராம் இடத்துலேருந்து பாத்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல் காமெடி அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆப்பிற்கு அப்புறம் ஏழு நாட்டு இருந்து மீண்டு வரும்பொழுது உண்மையே வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தையும் ஒரு நல்ல செட்டில்டு ஃபீலிங்கும் உணரப்போகிறதுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒரு ஒரு ஸ்டார்டிங்காக அமையும் அடுத்த வருஷம் வரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக உங்களை மகர ராசிக்காரர்கள் இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ ஆண்டு கிரகமும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது மாத கிரகங்களும் நல்ல பயிற்சிகள் பெறுறதுங்கிறது பார்க்கணும் இந்த செவ்வாய் மட்டும் ஏழாம் மட்டில இருந்து ராசியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா சில அப்பப்போ கோவதாமங்கள் ஆகுறது அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது விஷயங்கள் கொஞ்சம் உண்டு கோவத்தை தவிர்க்கணும் வேகத்தை காட்டிலும் விவேகமாக வாழணும் அது அப்பதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்களும் கிடைக்க வேண்டிய அச்சீவ்மெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வரும் காலதாமங்களா வந்தாலும் நம்ம சோர்வடையாமல் பொறுமையா இருந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதம் இருக்கிறது இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குது எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்கிறார் ஆட்சி உச்சம் நீச்சம் அதெல்லாம் எப்படி இருக்கு ஒரு ஒரு கிரகம் எந்த மாதிரி ஒரு ஸ்தான பலன் திக் பலத்துல இருக்காங்களா எப்படி இருக்கிறாங்க அதெல்லாம் பார்த்து அவங்களுடைய தசா புக்திகளோட அமைப்பு எப்படி இருக்குது தசநாதன் புக்திநாதன் வந்து கோச்சாரத்துல வந்து எப்படி இருக்கிறார் உங்க ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாரெல்லாம் பொறுத்து ஒரு துல்லியமான பலன்கள் நாம பிரசென்ட் இமிடியேட் ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகிவிட்டார் ஏழனை வருட காலங்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் பட்ட துன்பங்கள் பட்ட அவமானங்கள் இழப்புகள் இதில் யாருமே ஈடு கொடுக்க முடியாது அதை இழந்ததை எல்லாம் மீண்டும் கண்டிப்பாக சனி பகவான் திருப்பி கொடுப்பார் தைரியமாக இருங்க உங்களை விட்டதுக்கப்புறம் உடனே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது ஓரளவுக்கு உங்களுடைய மருந்துக்கு அதாவது உங்கள் காயத்துக்கு ஒரு மருந்தாக செயல்படுத்துவார் இப்போ இந்த ஏழரசனை நடக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அம்மா அப்பா நல்ல பிரச்சனை கணவர்னால பிரச்சனை மனைவினால பிரச்சனை குழந்தைகளுக்குனால பிரச்சனை கூட பிறந்தவங்களோட பிரச்சனை மாமனார் மாமியார்னால பிரச்சனை தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வேலை இல்லை இடமாற்றம் மாட்டேன் தொழிலில் பிரச்சனை நிறைய அவமானங்கள் வருமானங்கள் இல்லை தலைக்குணிவு எங்கே போனாலும் ஒரு கெட்ட பெயர் நான் ஏழரசனை வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து இருந்தேனோ ஏழரை வந்து இந்த காலகட்டங்களில் தலை குனிந்து கூனி குருகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல வச்சிருப்பார் அது வந்து அவருடைய தப்பு கிடையாது நம்ம நம்மளுடைய கர்மாவை கழிச்சுட்ருப்பார் முற்பிவில் செய்த கர்ம இந்த ஏழரை சனியில் தான் கழியும் இல்லையா இப்போ அதெல்லாமே கழிஞ்சு நம்ம கர்மாவை கழிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் தலை நிமர செய்வார் அதனால் தைரியமாக இருக்கலாம் உங்களுடைய நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்குண்டான ஒரு பிரதிபலன் இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு கொடுத்துருப்பார் அதெல்லாமே எல்லாமே அப்புறம் எப்படி கழியும் வலியினாலையும் வேதனையினாலையும் அவமானத்தினாலையும் தானே கழியும் நம்ம சம்பாரித்ததெல்லாம் நினச்சிருக்காது சம்பாரிச்சதெல்லாம் விரயமாயிருக்கும் வேற தொடர்புகள் மூலமாக அவமானங்கள் வந்திருக்கும் அது எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு தெரியல எப்படி போச்சுன்னு தெரியல ஆனால் அதனால் எனக்கு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை குடும்பத்தை விட்டு வாழ்ந்துட்டுருக்குறேன் இது எல்லாமே நிறைய நடந்திருக்கும் வாழ்க்கையில்